Welcome to My Dream IAS Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12th ஸ்டாண்டர்டோட book back question 1 marks தான். புவியியல் பொருளடக்கம், புவி தகவலியல், பேஜ் நம்பர் 121. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புவி தகவலியல் பேஜ் நம்பர் 138. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் கொஸ்டின், சரியாக பொருந்தாதது எது? Answer E Galileo, Japan. Second question, GPS கீழ்கண்ட செயற்கைக்கோள் குழுமங்களை கொண்டுள்ளது. ஆன்சர் இ 24 செயற்கைக்கோள்கள். GNSS இந்தியாவில் நுகர்வோருக்கு அமைவிட தகவல் சேவை வழங்கும் பகுதிகளில் எல்லையானது இந்தியா எல்லையிலிருந்து டேஸ் கிலோமீட்டர் வரை காணப்படுகிறது. ஆன்சர் இ 1500 கிலோமீட்டர். பட்டியல் 1ஐ பட்டியல் 2 உடன் பொருத்தி கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை பயன்படுத்தி விடையளிக்கவும். ஆன்சர் ஆ முதல் தலைமுறை வெற்றிட குழாய். கீழ்காண்டவற்றில் எது தொலை நுண்ணுணர்வு பயன்பாடும் மண்ணியல் சார்ந்த துறை அல்ல? ஆன்சர் இ வனவிலங்கு ஆய்வு. கீழ்காண்டவற்றில் எது சூரியனை ஒத்த செயற்கைக்கோள்? ஆன்சர் இ மிட்டியோசாட். உயிர்ப்புள்ள தொலை நுண்ணுயிர்வின் அலைநீளம் 1 மில்லி மீட்டருக்கு அதிகமாகவும் உயர்பற்ற தொலையுணர்வின் அலைநீளம் டேஸ் வரையிலும் உள்ளது. 0.4 - 0.0 மில்லிமீட்டர். பின்வருவனவற்றில் எது உலகின் அதிவேக கணினி? ஆன்சர் ஆ சுமிட். GNSS என்ற சுற்றுப்பாதை புவி பரப்பிலிருந்து டேஸ் கிலோமீட்டர் உயரத்திற்கு அமைந்துள்ளது. ஆன்சர் ஆ 20,000. கீழ்கண்டவற்றுள் எது புவி நிலை செயற்கைக்கோள்?
Intelsat. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.